ஹலோ மக்களே, தமிழக அரசியல் களம் ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. இந்த நிலைமையில OPS அவர்கள் அதிமுகவில் இணையவே முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியும் அடுத்ததா டெல்டாவை தட்டி தூக்குறதுக்காக தவெக ஒரு மாஸ்டர் பிளான் போட்டிருக்காங்க. அதை பற்றியும் நாம் இப்போ பார்க்கலாம். அதிமுக பொதுக்குழு கூட்டம் சென்னை வானகரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவாரி திருமண மண்டபத்தில் நடந்துச்சு. 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய அதிமுக பொதுக்குழு அப்படின்றதுனால தமிழ்நாடு அரசியல்ல உற்று நோக்கப்படக்கூடிய நிகழ்வா இது இருந்துச்சு. தொடர்ந்து முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் அதிமுக ஒருங்கிணைப்பாளருமான ஓ பன்னீர்செல்வமும் அவரோட ஆதரவாளர்கள் மறுபடியும் அதிமுகவில் இணைக்கப்பட இருக்கிறதா சில நாளைக்கு முன்னாடி தகவல்கள் வெளிவந்துட்டு இருந்துச்சு. அதனால அதிமுக பொதுக்குழு அது சார்ந்து ஏதாவது முடிவு எடுக்க போறாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பும் இருந்துட்டு இருந்துச்சு. அதிமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றுட்டு இருந்த சூழல்ல ஓ பன்னீர்செல்வம் இப்ப அளிச்சிருக்கக்கூடிய பேட்டியில அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்றதுதான் எல்லாரும் விரும்புறாங்கன்னு சொல்லியிருந்தாரு. தமிழ்நாடு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிற எல்லாருமே அதிமுக ஒன்றிணைப்பை விரும்புறாங்கன்னு சொல்லிட்டு அவர் தன்னோட கருத்தை தெரிவிச்சிருந்தாரு. இருந்தாலும் OPS மற்றும் அவரோட ஆதரவாளர்களை இணைக்கக்கூடிய மனநிலையில EPS இல்லை அப்படின்ட்டு தெரிய வருது. இதுக்கு நடுவுல அதிமுக பொதுக்குழுவுல மொத்தம் 16 தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. தமிழக மக்களை ஏமாற்றி போலி புள்ளி விவரங்களை அள்ளி வீசக்கூடிய முதலமைச்சருக்கு கண்டனம் தெரிவிச்சோம். தமிழ்நாட்டுல கடந்த 4.5 வருடமா சிறுமிகள், இளம் பெண்கள், வயதான பெண்கள்னு சொல்லிட்டு எல்லா தரப்பு பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவிட்டு இருக்கு. காவல்துறையை கையில வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. வருவாய் செலவினத்திற்கு ஊதாரித்தனமா செலவழிச்சுட்டு தமிழக மக்களை தொடர்ந்து கடனாளியாக்குது திமுக அரசு. எடப்பாடி பழனிசாமியை மறுபடியும் முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லிட்டும் இந்த தீர்மானத்துல சொல்லியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில அதிமுகவுல இருந்து தாவேக்கால இணைஞ்ச செங்கோட்டையனால டெல்டாவுல பல மாற்றங்கள் நடந்திருக்கு. Vijay யோட தமிழக வெற்றி கழகத்துல செங்கோட்டையனை தொடர்ந்து அதிமுக முன்னாள் அமைச்சரான வைத்தியலிங்கம் இணைய போறதா செய்திகள் வெளியாயிருக்கு. இதுக்கு முன்னாடியே தாவேக்காவில இருந்தவங்க எல்லாரும் ரொம்ப இளைஞர்களாகவும் அவங்களுக்கு அரசியல் அனுபவமும் கிடையாது. அதனாலதான் கரூர் போன்ற துயர சம்பவங்கள் நடைபெற்றதா அடுத்தடுத்து குற்றம் எழுந்துட்டு இருந்துச்சு. அப்படிப்பட்ட சூழல்ல எம்ஜிஆர் காலத்து சட்டமன்ற உறுப்பினர் ஜெயலலிதாவுக்கு பிரச்சார பிளான் போட்டு கொடுத்தவர்னு சொல்லிட்டு மூத்த அரசியல்வாதியான செங்கோட்டையன் தாவேக்காவில இணைஞ்சதை அந்த கட்சி உறுப்பினர்கள் ரொம்ப கொண்டாடினாங்க. குறிப்பா அரசியல் விமர்சகர்கள் பலரும் செங்கோட்டையனோட இணைப்புக்கு முன்னாடியே செங்கோட்டையன் இணைப்புக்கு பின்னுன்னு சொல்லிட்டு பிரிச்சு பேசுற அளவுக்கு செங்கோட்டையனோட இணைப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருந்துச்சு. அந்த வரிசையில வைத்தியலிங்கத்தோட இணைப்பு டெல்டா மாவட்டத்துல தாவேக்காவோட பலம் அதிகரிக்க உதவும்னு சொல்லி சொல்லப்படுது. முன்னாள் அமைச்சரும் அதிமுக மூத்த நிர்வாகிகள்ல ஒருவருமான இவர் ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறமா ஓ பன்னீர்செல்வம் அணியில இணைஞ்சு பயணிச்சாரு. அதிமுக ஒருங்கிணைப்பு அப்படின்ற நிலைப்பாட்டுல பன்னீர்செல்வத்தோட செயல்பட்டாலும் அது போதிய அளவு கை கொடுக்கல.
உடல்நலக்குறைவு காரணமா கடந்த சில மாசங்களா பொது நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்றதை தவிர்த்துட்டு இருந்தாரு. இதுக்கு நடுவுல OPS தலைமையில நடைபெற்ற தொண்டர் உரிமை மீட்பு குழுவோட உயர்மட்ட ஆலோசனை கூட்டத்துல பங்கேற்று வரப்போற 15ஆம் தேதிக்குள்ள அதிமுகவை ஒன்றிணைக்கல அப்படின்னா முக்கிய அறிவிப்பு வெளியிடப்படும், நாங்க வெளியிடக்கூடிய அறிவிப்பு தமிழக அரசியலை மாற்றி அமைக்கும்னு சொல்லி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காரு. இந்த நிலையில வைத்தியலிங்கத்தோட இணைப்பு கவனம் ஈர்த்திருக்கு. நன்றி.